சுவாமிமலை முருகனுக்கு, வழிவிடு முருகனுக்கு, கேப்டன் முருகனுக்கு, கேப்டன் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, சதுரகிரி ஆண்டவருக்கு, கேப்டனுக்கு, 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 வெற்றிவேல் முருகனுக்கு, சதுரகிரி ஆண்டவருக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, சதுரகிரி ஆண்டவருக்கு, சதுரகிரி ஆண்டவருக்கு, வழிவிடு முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, வழிவிடு முருகனுக்கு, கேப்டன் முருகனுக்கு, கேப்டன் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, சதுரகிரி ஆண்டவருக்கு, கேப்டனுக்கு, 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 வெற்றிவேல் முருகனுக்கு, சதுரகிரி ஆண்டவருக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, சுவாமி.
ஐயப்பன் வாங்க, நீ வாங்க. ஆ, மஞ்சள் பளிச்சுன்னு தெரியுது. நீ அது நீ பண்ண வேலை சைலண்டா இருக்க பாரு, போய் சோறு வாங்கன்னு சொல்லிவிட்டு.
வணக்கம். நாங்கள் திருச்சி வடக்கு மாவட்டம் மணப்புரம். என்னோட இன்னைக்கு வந்து என்னோட பிறந்த நாள். என்னோட பேர் வந்து கார்த்திகேயன். என்னோட பிறந்த நாளை கேப்டன் இருக்கும்போது கேப்டனோட செலிப்ரேஷன் பண்ணணும்னு ஒரு கனவாக இருந்தது. அது இது வரைக்கும் வருட வருடம், போன வருடம், சென்ற வருடமும் இதே நாளில் என்னோட பிறந்த நாள் அன்னைக்கு இங்கே வந்திருந்தேன். இதே இதே இந்த இந்த வருடமும் என்னோட பிறந்த நாளுக்கு இங்கே வந்திருக்கேன். கேப்டனோட செலிப்ரேஷன் பண்ணுற மாதிரி என் நண்பரோடு சேர்ந்து வந்திருக்கேன். இது
குரு பூஜை.
வந்து எனக்கு கேப்டனோட செலிப்ரேஷன் பண்ணுற மாதிரியே இருக்குது. கேப்டன் இல்லாதது ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்னோட நண்பர்களுடன் வந்திருக்கேன். செல்லதுரை, சோபன் பாபு, ஒன்றிய துணைச்செயலாளர் ஐயப்பன், ரமேஷ், சக்தி, மதியழகன், விக்னேஸ்வரன் இவங்களோட நான் திருச்சி வடக்கு மாவட்டத்துலேருந்து மணச்சூர்லேருந்து இங்கே வந்திருக்கேன்.
விக்னேஸ்வரன் பொறுப்பு.
இப்போ இவ்வளோ பேர் வந்து கேப்டன்
அதுக்கு தலைமை கழகம் தான் பதில் சொல்லணும்.
இல்லைண்ணா, நீங்க ஏதோ முக்கியமான ஆட்கள் நீங்க இப்போ
அவங்க கருத்து கேட்கிறாரு.
எந்த விஷயத்துல
மக்கள் வந்து எல்லாமே மாற்றம் கொண்டு வர்றாங்க. இந்த டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து கண்டிப்பாக மக்கள் எல்லாமே உணர்ந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து கன்ஃபார்ம் வந்து தேமுதிகவுக்கு மக்கள் வந்து உறுதி அளிச்சிட்டாங்க.
இப்போ கேப்டன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விஷால்
அதாங்க நல்லது செய்தப்ப வந்து
இதே மாதிரி நீங்க அன்னைக்கு வந்து கேப்டன் இருக்கும்போது நீங்க கரெக்டா கேப்டனுக்காக குரல் கொடுத்துருந்தீங்கன்னா கேப்டன் கண்டிப்பா சிஎம். முழுக்க முழுக்க மீடியாவால தான் கேப்டனோட தோல்விக்கு காரணம். எங்களோட உழைப்பு எப்போதுமே உண்மையா இருந்துகிட்டு தான் இருக்கு. ஒவ்வொரு தொண்டர்களோட உழைப்பு உண்மையா இருந்துகிட்டு தான் இருக்கு. மீடியா வந்து எடுத்து காட்டுறது ஜனநாயகத்தோட நான்கு தூணுங்கிறாங்க. உண்மையை எடுத்து சொன்னீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
அதான் அதே மாதிரி தான் இன்னைக்கு விஷால் அதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி
விஷால் வேற, கேப்டன் வேறங்க. அவங்களோட கேப்டனை ஒப்பிடிக்க
முழுக்க முழுக்க ஏற்றுக்க
இல்ல, அவரு ஒரு பல சில மக்கள் கேப்டனோட ஒப்பிடல.
கேப்டனோட ஒப்பிடாதீங்க. விஷால் சார் வேற, கேப்டன் வேற.
ஆமாண்ணே,
அவரோட இவரை ஒப்பிடாதீங்க.
இல்ல நான் அந்த ரேஞ்சுக்கு நான் சொல்ல வரல. மனிதனை சொல்லும் போது யாரா இருந்தாலும் பாதிக்கப்பட்டாங்கன்னா உடனே வந்து இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணி அவரும் அப்படி ஆயிடுவாரு இப்படி ஆயிடுவாரு சொல்றது
அது அவங்களோட இது, அவங்க பேசுறது அது தவறான விஷயம்.
மெயின் காரணம் இந்த மீடியா தாங்க பிரச்சனையே. மீடியா தான் பிரச்சனையே. மீடியா தான் பிரச்சனையே. சின்னதை பெருசாக்கி விடுறது, பெருசை சின்னதாக்கி விடுறது, மீடியா தான் பிரச்சனையே.
இன்னைக்கு கேப்டன் வந்து இல்லை அப்படின்னா கூட அவரோட ஒரு வருடத்தை கடந்து இன்னும் அவருக்கு அன்னதானம் அப்படின்றது இன்னும் வழங்கப்பட்டுட்டு இருக்கு. இன்னும் நீங்களும் மக்கள் வந்து இதை பார்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. இந்த இருபத்தி ஆறுல கொண்டு வந்துருவீங்க அப்படின்னு.
கண்டிப்பா கொண்டு வந்துருவோம் உறுதியா.
உறுதியா
உறுதியாக
அது கேப்டன் கோயில்ல இருந்து நாங்க ச சத்திய பிரமாணம் மாதிரி எடுக்கிறோம். கண்டிப்பா கொண்டு வந்துருவோம். கண்டிப்பா
சத்திய பிரமாணம்
அவரோட ஆலயத்தில் இருந்து கண்டிப்பா சொல்றோம், வருகின்ற இருபத்தி ஆறுல நாங்க தான், எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அவரோட ஆலயத்தில இருந்து சொல்றோம், இருபத்தி ஆறுல நாங்க தான் அந்நியாரு தலைமையில்.
அந்நியாரின் தலைமை
இப்போ வசந்த மாளிகை இந்த மாதிரிலாம் நிறைய படங்கள் வந்து இப்போ ரீ ரிலீஸ் பண்ணி பண்ண கொண்டாடுறாங்க. ஏன் கேப்டன் படங்கள் இல்லையே? இப்போ நிறைய படங்கள்
வரும் வரும் மிக விரைவில். அவங்க பையன் இருக்காருங்கல்ல, அப்புறம் எதுக்கு அவர் படத்தை எடுத்துக்கிட்டு அதான் சின்ன கேப்டன் வந்து எடுத்துட்டு இருக்காருங்களே.
வரும், விரைவில் வரும்,
இருக்காரு. இருந்தாலும் கேப்டன் அப்படின்றது வந்து நிறைய பேர் ரசிகர்கள் ஆர்வம் இருப்பாங்க.
வரும் வரும் விரைவில் எல்லாம் அறிவிப்பாங்க.
வரும் வரும்.
அவர் படத்தை நாங்க சன் டிவிலையும் பார்த்துட்டு இருக்கோம், ஜெயா டிவிலையும் பார்த்துட்டு இருக்கோம், எல்லா டிவிலையும் பார்த்துட்டு இருக்கோம். நீங்களே இப்ப எடுக்கிறது இதுக்கு முன்னாடி வந்து எத்தனை தடவை வந்து பேட்டி எடுத்துருக்கீங்க சொல்லுங்க?
இல்லை.
அதை நிறைய தடவை உண்மையா போட்டிருந்தீங்கன்னா இந்த தடவை சிஎம் வந்து எங்க கேப்டன் தான் எப்போதுமே. முழுக்க முழுக்க காரணம் மீடியா தான்.
சுவாமிமலை முருகனுக்கு, வழிவிடு முருகனுக்கு, கேப்டன் முருகனுக்கு, கேப்டன் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, சதுரகிரி ஆண்டவருக்கு, கேப்டனுக்கு, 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 வெற்றிவேல் முருகனுக்கு, சதுரகிரி ஆண்டவருக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, சதுரகிரி ஆண்டவருக்கு, சதுரகிரி ஆண்டவருக்கு, வடிவேலு முருகனுக்கு.